எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகமதி. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது அன்பார்ந்த மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ்க. நம்ம அதிகாரம் ஏழு மக்கட்பேரிலிருந்து திருக்குறளின் பொருள் விளக்கத்தை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய பதிவுல அறுபத்தி ஏழு மற்றும் அறுபத்தி எட்டாம் திருக்குறளின் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு, குறள் எண் அறுபத்தி ஏழு. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். இந்த குறளோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம். தந்தை தந்தை, மகற்கு மகனுக்கு, ஆற்றும் செய்யும், நன்றி உதவி, அவையத்து அவையில், முந்தியிருப்ப முதன்மையாக இருக்கும்படி செயல் செய்வது. இப்போ இதோட முழு பொருளையும் பார்க்கலாம். ஒரு தந்தையின் தலையாய கடமை என்பது தனது மக்களை அறிஞர்கள் நிறைந்த அவையில் முதன்மையானவனாக இருக்க செய்வதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தன்னோட குழந்தைய அறிஞர்கள் நிறைந்த அவையில முதன்மையானவனாக இருக்க செய்யறது தான் ஒரு தந்தையோட தலையாய கடமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறிவறிந்த குழந்தையா இருந்தாலும் ஒரு பெற்றோரோட ஊக்குவிப்புல தான் அந்த குழந்தை மிக சிறந்த குழந்தையா மாறும். ஒரு குழந்தைக்கு எந்த துறையில விருப்பம் இருக்கு, அதுக்கு எந்த துறையில திறமை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அந்த திறமை வளர்றதுக்கு என்னெல்லாம் ஊக்குவிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த பெற்றோர் செய்யணும். அதுதான் அவங்களோட தலையாய கடமை. அப்படி ஊக்குவிப்பு கொடுத்து அந்த குழந்தைய அந்த துறையில முதன்மையானவனாக மாற்றுவதுதான் இந்த பெற்றோருடைய தலையாய கடமை. அதாவது அந்த குழந்தையோட விருப்பப்படி இருக்கணும், பெற்றோர்களின் விருப்பப்படி இல்லை. அந்த குழந்தைக்கு எதுல விருப்பம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அந்த திறமையை வளர்த்து அவனை முதன்மையாக ஆனவனாக மாற்றணும். முதன்மையா இருக்கணும் அப்படின்னா நல்வழியில இருக்கணும். அதுவும் இங்கு மறைபொருளா சொல்லப்பட்ட விஷயம்தான். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா தனி ஒருவன் படத்துல வர மித்ரனை மாதிரி இருக்கணும், சித்தார்த் அபிமன்யு மாதிரி இல்லை. சரி, இந்த குறளுக்கு நான் எழுதிய பொருள் கவிதை. அறிஞர் அவையில் முதன்மையாய் வைப்பதே தந்தையவன் கடமை தன் மக்களுக்கு. அறிஞர் அவையில் முதன்மையாய் வைப்பதே தந்தையவன் கடமை தன் மக்களுக்கு. இந்த குறளோட பொருள் உங்களுக்கு எளிமையா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குறளின் பொருள் விளக்கம் பார்க்கலாம். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு, குறள் எண் அறுபத்தி எட்டு. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. இந்த குறளோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம். தம்மின் தன்னை காட்டிலும், தம் மக்கள் தனது குழந்தைகள், அறிவுடைமை அறிவை உடையவர்கள், மாநிலத்து மா பெரிய நிலத்து உலகில், மண்ணுயிர்க்கெல்லாம் வாழும் உயிருக்கெல்லாம், இனிது நன்மை. இப்போ இந்த குறளோட முழு பொருளையும் பார்க்கலாம். ஒரு அறிவான குழந்தை என்பது பெற்றோருக்கு பெருமை சேர்க்கும். அதை காட்டிலும் இந்த உயிருக்கு, மண்ணுயிருக்கு, அதாவது உலகில் வாழும் அனைத்து உயிருக்கும் மிகுந்த நன்மையை சேர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நான் போன குறள்லயே சொன்னேன்ல, மித்ரன் மாதிரி தான் இருக்கணும், சித்தார்த் அபிமன்யு மாதிரி இல்லை அப்படின்னு. ஏன் அப்படின்னா, ஒரு அறிவுடைய குழந்தைகள் வந்து சமுதாயத்துக்கு ஆற்ற வேண்டிய கடமை மிக பெரியதா இருக்கும். அறிவுடைய குழந்தைகளோட பயன் வந்து அந்த பெற்றோரை காட்டிலும் இந்த உலகத்துக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு எடுத்துக்காட்ட நம்ம திருவள்ளுவரையே எடுத்துக்கலாம். திருவள்ளுவருடைய பேராற்றல், பேரறிவு தான் இப்போ நமக்கு இந்த திருக்குறள் மூலமா மிக அருமையான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கு. அவங்க பெற்றோருக்கும் அதுக்கு பெருமையா தான் இருந்திருக்கும். ஆனா அதை விட உலக மக்களோட நன்மைக்கு தான் அந்த திருக்குறள் மிக அற்புதமாக பயன்படுறது. இதை விட எடுத்துக்காட்டு வேற என்ன சொல்ல முடியும்? இதற்கு நான் எழுதிய பொருள் கவிதை: அறிவுடைய பிள்ளைகள் பெற்றோருக்கு பெருமையாம், அதைவிட உலகிற்கு நன்மையாம். அறிவுடைய பிள்ளைகள் பெற்றோருக்கு பெருமையாம், அதைவிட உலகிற்கு நன்மையாம். இதோட பொருள் உங்களுக்கு எளிமையா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இரண்டு திருக்குறளின் பொருள் விளக்கத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.